பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களோடு பேசும்படி, உங்களை ஆசீர்வதிக்கும்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஐம்பத்து நாலாம் சங்கீதம் இரண்டாம் வசனம். தேவனே, என் விண்ணப்பத்தை கேட்டு என் வாயின் வார்த்தைகளுக்கு செவி கொடும். பாருங்க, தாவீது விதமாய் ஜெபம் பண்றாரு ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே, தேவனே, என் விண்ணப்பத்தை கேட்டு என் வாயின் வார்த்தைகளுக்கு செவி கொடும் அப்படின்னு சொல்லி. இப்போ ஆண்டவர்கிட்ட நீங்க என்ன காரியங்களுக்காக நீங்க ஜெபித்திருக்கிறீர்களோ அந்த காரியத்திலே தேவன் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். திருமண காரியங்களை கர்த்தர் கைகூடி வர பண்ணுவார். வேலை காரியத்திலே நிச்சயமாக தேவன் அற்புதங்களை செய்வார். எனக்கு ஒரு நல்ல வீடு வேணுமே, வீடு கிடைக்கலையேன்னு சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிறீர்களா? கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் உள்ளத்திலே ஏவுவார். தேவன் உங்களோடு பேசுவார். உங்களுக்கு நல்ல வீட்டை கொடுத்து அதிலே சுகமாய் குடியிருக்க பண்ணுவார். தேவனிடத்திலே நீங்கள் என்ன காரியங்களுக்காக ஜெபித்திருக்கிறீர்களோ, என்ன காரியங்களுக்காக நீங்க வேண்டி இருக்கிறீர்களோ, ஆண்டவர் அந்த காரியத்திலே அவர் அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். தாவீது ஜெபித்தது போல நீங்களும் ஆண்டவரிடத்திலே சொல்லுங்க, தேவனே, என் விண்ணப்பத்தை கேட்டு என் வாயின் வார்த்தைகளுக்கு செவிகொடும் அப்படின்னு சொல்லி. உங்களுடைய வாயின் வார்த்தைகள் எப்பேற்பட்டதா இருக்கிறது? பாசிட்டிவா பேசுறீங்களா இல்ல நெகட்டிவா பேசுறீங்களா? ஆண்டவருக்கு நல்ல நேர்மறை, ஆண்டவர் சொன்ன அந்த வாக்கு தத்தங்களுக்கு ஏற்ற நல்ல வார்த்தைகளை நீங்கள் பேசுவீர்கள். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, என் வாயின் வார்த்தைகளுக்கு செவிகொடும். அப்போ உங்களுடைய வார்த்தைகள் ரொம்ப முக்கியமானது. சாதாரணமா பேசும்போது நீங்க எப்படி பேசுறீங்க? ஜெபம் ஒண்ணு பிரேயர் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்? நல்லா ஜெபம் பண்ணிட்டு, ஆனா வாயின் வார்த்தைகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பார்ப்பார். பாருங்க, இந்த இடத்துல என் விண்ணப்பங்களுக்கும் செவி கொடுங்க, என் வாயின் வார்த்தைகளுக்கும் ஆண்டவரே நீங்க என் சத்தத்தை கேளுங்க அப்படின்னு சொல்லி தாவீது ஜெபிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாயின் வார்த்தைகள் கர்த்தருக்கு பிரீதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். கடவுளுக்கு ஏற்ற, ஆண்டவருக்கு பிரியமான நல்ல வார்த்தைகளை நீங்கள் பேசும் பொழுது உங்களுடைய விண்ணப்பங்களுக்கு தேவன் பதில் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பதற்கு அவர் சர்வவல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். சர்வவல்லமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசப்பா, அந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் எந்த காரியத்திற்காக ஆண்டவரே ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, ஆண்டவரே பிள்ளைகளுடைய விண்ணப்பம் எதுவோ தகப்பன் அதிலே அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே அப்பா, வாயின் வார்த்தைகள் தெளிவாய் இருக்கும் பொழுது விண்ணப்பங்களுக்கு நீர் பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே. வீணான வார்த்தைகளுக்கு உடைய ஜனங்களை விலக்கி நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் நல்ல வார்த்தைகளை பேசவும் ஆண்டவரே அப்பா நீர் அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. நல்ல வார்த்தைகளை பேசி விண்ணப்பங்களை ஏறெடுக்கும் பொழுது நீர் பதில் கொடுத்து ஆசீர்வதிப்பதற்கு சர்வவல்லமுள்ள தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் அப்படியே நீர் ஆசீர்வதிக்கிற உம்முடைய தயவுக்காக ஸ்தோத்திரம். நல்ல வார்த்தைகளை பேச நீர் உதவி செய்யுங்க, விண்ணப்பங்களுக்கு பதில் தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்களுடைய வாயின் வார்த்தைகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கட்டும். அப்பொழுது ஆண்டவரிடத்திலே நீங்கள் ஏறெடுத்த எல்லா விண்ணப்பங்களுக்கும் அவர் பதில் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். God bless you.